ஆளும் திமுக அரசு அவங்களுடைய ஆட்சி காலம் முழுசா நிறைவடைகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இப்படி இருக்க அதுக்கு முன்னாடியே இந்த ஏப்ரல் மாதத்துல நம்ம Annamalai அவர்கள் ஒரு முக்கியமான நாள் குறிச்சிருக்காரு. ஸோ இந்த வாட்டி கண்டிப்பா நிச்சயமா திமுக அவங்க தப்பிக்க முடியாது. Stalin உதயநிதி அவங்களுடைய அரசியல் ஆட்டம் எல்லாமே இதோட நிறைவடைய போகுது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்ற மாதிரியான ஒரு பரபரப்பான சம்பவம் தான் Annamalai அவர்கள் பக்காவா திமுகவுக்கு எதிராக ஸ்கெட்ச் போட்ட ஒரு பரபரப்பான சம்பவம் இப்ப நடக்க இருக்கு. அதாவது அடுத்த மாசம் ஏப்ரல் 6ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு உள்ள அவர் வர இருக்காரு. ஸோ எதுக்காக மோடி அவர்கள் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பாம்பன் பாலம், அதாவது ராமேஸ்வர திருக்கோயில் போறதுக்காக கட்டப்பட்டிருந்த மிகப்பெரிய பாம்பன் பாலம், அதனுடைய வேலைகள் எல்லாமே நிறைவடைஞ்சு அந்த பாலத்தை திறந்து வைக்கிறதுக்காக தான் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரத்துக்கு ஏப்ரல் 6ஆம் தேதி அவர் வர இருக்காரு. ஸோ மோடி அவர் வராரு அப்படின்னா கண்டிப்பாக மாநில அரசாக இருக்கிற திமுக, முக்கியமா முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி, அவங்க இரண்டு பேருமே வந்து மோடி அவரை வரவேற்கணும். அவங்களுக்கு என்னென்ன உதவி தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் இருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி உதயநிதி அவர்கள் உங்க அப்பம் வீட்டு சொத்தா அப்படின்னு மோடி அவரை நேரடியா விமர்சனம் செஞ்சு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க அப்படின்னு நேரடியா பயங்கரமா உதயநிதி அவர்கள் மோடி அவரையே விமர்சனம் செஞ்சிருந்தாரு. ஸோ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்ததா இடி ரெய்டு, அடுத்தடுத்துன்னு திமுகவினர்கள் அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருந்தது. முக்கியமா அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறமா Annamalai அவர்கள் டைரக்டா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு திமுகவினர்களை. ஸோ இதனால திமுகவினர்களுக்கு மக்கள் கிட்ட இருந்த செல்வாக்கு படிப்படியா குறைஞ்சு போய் கடைசியா உதயநிதி ஏன் அவர் இப்படி வாய விட்டாரு, இப்ப திமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கே அப்படின்னு சீனியர்கள் எல்லாருமே உதயநிதி அவரை திட்டுற மாதிரியான நிலைமை தான் திமுகவுக்கு உள்ள உருவாகியிருக்கு. ஸோ இந்த பரபரப்பு நிறைவடைகிறதுக்குள்ள பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கிறதுக்காக மோடி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வராரு. வந்த கையோட திறந்து வச்சுட்டு ராமேஸ்வரம் கோயிலுக்கும் போயிட்டு அங்க இருந்து அப்படியே ஒரு மிகப்பெரிய பொதுக்குழு கூட்டத்திலையும் மோடி அவர்கள் கலந்துக்க இருக்காரு. இப்படி இருக்க டெல்லியில இருக்கிறப்பவே கெட் அவுட் மோடி அப்படின்னு ஹேஷ்டேக் போட்ட திமுகவினர்கள் இப்ப தமிழ்நாட்டுக்கு உள்ள மோடி அவர்கள் வர்றப்ப கண்டிப்பாக ஒரு மாநில முதல்வராக உதயநிதி அதே போல ஸ்டாலின் இரண்டு பேருமே வந்து அவரை வரவேற்று பாதுகாப்பாக தமிழ்நாட்டில் இருந்து மோடி அவர்களை அனுப்பி வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதுல எங்கேயாச்சும் சின்ன அவமானமோ இல்ல மரியாதை குறைவான செயல்ல ஏதாச்சும் மாநில அரசு, அதாவது திமுக அவங்க நடந்துகிட்டாங்கன்னா கண்டிப்பா டெல்லி அரசு நேரடியாக முதலமைச்சர் அதே போல உதயநிதி இவங்க இரண்டு பேர் மேலையுமே மிகப்பெரிய ஆக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கு. உச்சக்கட்ட தண்டனையா ஆட்சியை கலைக்கிறதுக்கு கூட அனுமதி இருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டுக்கு உள்ள வந்தா கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லுவோன்னு ஹேஷ்டேக் வரத்துக்கு முன்னாடியே போட்டு ட்ரெண்டிங் பண்ண திமுக இப்ப அவங்களே போய் வழியே நின்று மோடி அவர் வர்றப்ப அவருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தற்போது ஸ்டாலின் அதே போல உதயநிதி அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. முக்கியமா Annamalai அவர்கள் போட்ட ஸ்கெட்ச் இது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
மோடி அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தா கண்டிப்பா மோடி முன்னாடி வந்து ஸ்டாலின் அவர் மண்டியிடணும், இல்லைன்னா அதற்கான தண்டனையை அனுபவிக்கணும். ஆக மொத்தம் திமுக அரசு இதுல எது செஞ்சாலும் கண்டிப்பா திமுக அரசு அவங்களுக்கு எதிராக தான் திரும்பும் அப்படின்னு மோடி அவருடைய இந்த தமிழக வருகை திமுக அரசு அவங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்த போகுது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.